ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, சிறப்பான திருநாள்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. மார்கழி நிறைவான உடனே தை வந்துரும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வழி மட்டுமல்ல, நமக்கு விசேஷங்களும் நிறைய பிறந்து கொண்டுதான் இருக்கும். தை மாதத்தினுடைய முதல் துவக்கமாக மார்கழியினுடைய நிறைவாக நமக்கு வரக்கூடியதுதான் போகி திருநாள். இந்த போகி திருநாளை எவ்வாறு கொண்டாடணும், இதற்கான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதை இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளாக நம்ம போகி பண்டிகையை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த ஆண்டு சிறப்பாக போகி பண்டிகை அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். போகி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், வீட்டுல இருக்கிற பழசு எல்லாத்தையும் நாம கழிக்கணும் அப்படின்னு. பழச கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத எல்லா பொருளையும் தூக்கி வெளியே போட்டுட்டோம் அப்படின்னா போகி நமக்கு வந்துருச்சு அப்படின்னு. வந்துரும் தான். ஆனா முக்கியமா தூக்கி போட வேண்டிய எதையுமே தூக்கி போடாம சும்மா பொருளை மட்டும் தூக்கி போட்டுட்டு போகி வந்துருச்சுன்னு நினைக்க கூடாது. நானும் ஒவ்வொரு வருட பதிவிலேயும் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு தான் இருக்கிறேன். ஒரு கெட்ட விஷயத்தையாவது, ஏதோ ஒரு சின்ன கெட்ட விஷயத்தையாவது கண்டிப்பாக இனிமே நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு நமக்குள்ள ஒரு நல்ல வைராகியத்தை, ஒரு நல்ல விஷயத்தை நாம கை கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த நாளினுடைய சிறப்பம்சம். அதோட மட்டும் இல்லாம நம்முடைய வீட்டு தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வழிபடக்கூடிய ஒரு அழகான நாள் இந்த போகி திருநாள் அன்னைக்கு. பண்டைய காலத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டையே காலி பண்ணிடுவாங்க. எல்லா பொருளும், பரன்ல இருக்கிற பொருட்கள் உட்பட அனைத்தையுமே வெளியில எடுத்து, முந்திலாம் ஒரு வீட்டுல வெள்ளை அடிச்சாங்கன்னா வீதி முழுக்க சாமான் இருக்கும். ஆனா இப்பெல்லாம் அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதனால செய்யறது இல்லை. ஆனா இன்னமும் நிறைய கிராமங்கள்ல அப்படிதான் நடக்குது. நான் சமீபமா நிறைய கிராமங்கள் வழியா சொற்பொழிவு செய்துட்டு வரும்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நிறைய வீடுகள்ல இன்னைக்கும் வெள்ளை அடிக்கிறாங்க. அப்ப கூட நான் பாக்குறேன், அவங்க என்ன பண்றாங்க, எல்லா சாமானையும் மொத்தமா கொண்டு வந்து வெளியில வச்சுட்டு வீடு முழுக்க வெள்ளை அடிச்சுட்டு திரும்ப கொண்டு போய் சாமானெல்லாம் உள்ள எடுக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த காட்சியை காண முடிகிறது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அதுல அவங்களுக்கு தெரியும் எது வேணும் எது வேணாம், வேணாங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேணுங்கிற புது பொருட்களாக எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் உள்ள வச்சுட்டு, அதற்கு பிறகு எல்லாம் சுத்தம் பண்ணும்போது பூஜை அறையும் சுத்தமாக தானே செய்யுது. அப்போ அந்த பூஜை அறையில திரும்ப தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை, குல தெய்வத்தை, தன் வீட்டு தெய்வத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் போகி அன்னைக்கு அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. சரிங்கம்மா, நாங்க இந்த மாதிரி வெள்ளையெல்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, நகரங்கள்ல வாழ்ற நாங்க எப்படி வெள்ளை அடிக்கிறது, அதனால ஒன்றும் பண்றதெல்லாம் இல்லை, சும்மா வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் நல்லா தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னா அதுவே போதுமானது. அப்படி வீடெல்லாம் நம்ம தொடச்சி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நம்முடைய வீட்டு தெய்வத்தை, நமக்கு இஷ்டமான நம்முடைய குல தெய்வத்தை கண்டிப்பாக போகி அன்னைக்கு மாலை நேரத்துல நம்ம வழிபாடு பண்ணணும். நிறைய பேர் கடந்த பதிவுகள்ல எல்லாம் கேட்டிருக்கிறீங்க, அம்மா எங்களுக்கு வழக்கம் இருந்தாதான் செய்யணுமா, இல்ல புதுசா கூட நாங்க செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். ஏன்னா தெய்வ வழிபாடு என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதானே, எல்லாருக்கும் குலதெய்வத்தின் அனுகிரகம் வேணும் தானே. அதனால மாலை நேரத்துல எத்தனை மணிக்கு மேல ஆரம்பிக்கலாம்னா ஒரு 7 மணிக்கு மேலேயே நீங்க கும்பிடலாம். பொறுமையா நிதானமா ஒரு 9 மணி வரைக்கும் கூட நம்ம சாமி கும்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பொங்கல் வேலையே நிறைய இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மாலையில வெறும் வெள்ளை சாதம், வெள்ளை சாதம் வடிச்சு நல்லா குழைய வடிச்சு அந்த சாதத்தை நாம அப்படி ஒரு குழி மாதிரி போட்டு, அது பள்ளையம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு 3 குழி மாதிரி அதை போட்டு அதுக்குள்ள தயிர் விட்டு வெல்லம் வாழைப்பழம் நான் படத்துல காட்டுறேன், இது போல நாம அதுல வச்சு நமக்கு எது தெய்வமோ, அம்பிகை தெய்வமாக இருந்தால் ஒரு கலசம் வச்சுக்கலாம். எல்லா வீட்லயுமே கண்டிப்பாக ஒரு பெண் தெய்வம் இருக்கும். அதனால ஒரு கலசம், கலசம்னா ரொம்ப சிரமம்லாம் பட வேணாம். ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, அதுல தண்ணீர் நிரப்பி ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேப்பிலை வச்சு ஒரு பூ வச்சோம்னா சரியா போச்சு. அதுதான் நாம வழிபடக்கூடிய நம்முடைய பெண் தெய்வத்திற்காக நாம் வைக்கக்கூடியது. அந்த கலசத்தை வச்சுட்டு இளநீ, துள்ளு மாவு, இது எளிமையா எல்லா இடங்கள்லயும் கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கிற நிறைய பேர் வந்து எங்களுக்கு இளநீ கிடைக்கிறது இல்லை அப்படின்னு கேக்குறீங்க. பரவாயில்ல, இருந்தா வச்சுக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அவ்வளவுதான். எளிமையான ஒரு படையல் தான். இந்த படையல் போட்டு நம்முடைய மனசு சுத்தமாகும், நம்முடைய வீடு சுத்தமா இருக்கும். அப்ப அந்த நேரத்துல அந்த தெய்வத்தை நம்ம என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ள அழைக்கணும். என்னுடைய தெய்வமே எனக்கு அனுகிரகம் பண்றதுக்காக இந்த வீட்டுல மகிழ்ச்சி நிறைந்து இருப்பதற்காக. வீட்டுக்குள்ள வந்தா வீடு எப்படி இருக்கணும், நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேரு வீட்டுக்குள்ள போகும்போதே நினைக்கிறாங்க, ஏன்டா வீட்டுக்கு போறோம், ஒரே தொல்லை, ஒரே கரைச்சல், ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்குன்னு நினைக்கிறோம்ல. அதுக்கெல்லாம் காரணம் தெய்வீக அருள் என்பது அந்த வீட்டுல முழுமையாக இல்லாதிருத்தல். அதனால வீட்டுல வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த தெய்வீக அருளை நிறைய செய்வதற்கு நம்முடைய வீட்டு தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, குல தெய்வத்தை நினைச்சு எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல எழுந்தருளி எங்களுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியையும் நிரந்தரமான மன அமைதியையும் எல்லாருக்கும் ஒரு வளமான வாழ்க்கை எங்களுக்கு கொடுங்க, எங்க வாழ்க்கைக்கான ஒரு நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு அந்த தெய்வத்துக்கிட்ட உள்ளம் முருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சாப்பாட்டை சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்றோம் இல்லையா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க. அதை நாமளே உணவாக எடுத்துக்கொள்ளலாம். வீட்டுல இருக்கிற எல்லாருமே. அது இரவு நேரம்ங்கிறதுனால கொஞ்சம் நம்ம அதுல தயிர் போட்டிருக்கிறோம், அந்த தயிரோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை ஒரு மோரா சேர்த்து எப்படி நமக்கு எடுத்துக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி நாம அந்த பிரசாதத்தை, ஆளுக்கு ஒரு உருண்டை தான் வரும், நம்ம போடுறதே கொஞ்சம் சாதம் தானே, அதனால அந்த ஒரு உருண்டை சாதத்தை நாம இறைவனுடைய அருள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளணும். சாப்பிட்ட பிறகு நம்ம காலையில பொங்கலுக்கு வேணுங்கிற எல்லா வேலைகளையும் செய்வதற்கு தயாராகி விடுவோம். இந்த வேலையை முதல்ல செஞ்சாதான் நம்முடைய அடுத்த நாள் பொங்கல் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய வீடு முழுமையாக தயாராகிவிட்டது அப்படின்னு அர்த்தம். அதோட இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். போகிக்கு கொளுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கையில கிடைக்கிறதெல்லாம் போட்டு கொளுத்தக்கூடாது. நமக்கு எது தேவையில்லையோ, எது எரிந்தால் காற்று மாசுபடாததாக இருக்கிறதோ அந்த பொருட்களை மட்டும் எரிச்சிட்டு, எரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கட்டாயமே கிடையாது. அதை ஏதோ கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் செய்யறாங்க. அப்படி கிடையாது. எளிமையாக நாம நம்ம வீட்டுல தேவையில்லாதது இருந்தா எரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல துணிமணியா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல பொருட்களா இருக்குன்னா யாருக்காவது அதை உபயோகப்படுத்துறதுக்கு கொடுத்துடலாம். நாமளே எல்லாத்தையும் வச்சு எல்லாத்தையும் நானே போட்டுக்குவேன், எல்லாத்தையும் நானே வச்சுக்குவேன்னா எவ்வளோதான் நாம போட முடியும், எவ்வளவுதான் நாம வச்சுக்க முடியும். அதனால இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தையும் நாம கை கொள்ளலாம். இந்த போகி திருநாள் அப்படிங்கிற திருநாள் நம்முடைய மனதை செம்மைப்படுத்துவதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுவதற்குமான ஒரு அற்புதமான நாள். என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 14/1/2023 அன்னைக்கு இந்த போகி திருநாள் என்பது அமைந்திருக்கு. மார்கழியினுடைய நிறைவு நாளும் அதுவாகத்தான் நமக்கு அமைந்திருக்கின்றது. அதனால இந்த மார்கழி மாதம் முழுக்க பாவை நோன்பு இருந்து வழிபாடு செய்தவர்கள் கூட இந்த வழிபாட்டை செய்து நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருளையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பரிபூரணமான ஆசியையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்பதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொன்னாங்க. இந்த போகி அன்னைக்கு நான் உங்களுக்கு நிறைய தகவல் சொல்லல, எளிமையா சொல்லியிருக்கேன். ரெண்டே விஷயம்தான். முதல் விஷயம், நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத பல தீய குணங்களை வெளியில தள்ளணும். வள்ளுவ பெருந்தகை ரொம்ப அழகா திருக்குறள்ல பல ஆமைகளை பத்தி நமக்கு சொல்ற. ஆமை புகுந்தா வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப நம்ம மனசுக்குள்ள எவ்வளவு ஆமைகள் புகுந்து இருக்கிறது அப்படின்னு நமக்கு ஒரு ஆமை பட்டியலையே வரிசைப்படுத்துகிறார். பிறனில் விழையாமை, அழுக்காறாமை, வெகாமை, புறம் கூறாமை, பயனில சொல்லாமை, கள்ளாமை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை, சிற்றினம் சேராமை, இடுக்கண் அழியாமை, அவை அஞ்சாமை, பிரிவாற்றாமை, பெரியாரை பிழையாமை, பொச்சாவாய்மை, கள்ளுண்ணாமை, கல்லாமை, நிலையாமைன்னு இத்தனை ஆமைகளையும் நமக்கு வரிசைப்படுத்துகிறார். இவ்வளவு ஆமைகள் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம எப்படி நல்லா இருக்க முடியும்? அப்போ இந்த போகிக்கு என்ன பண்ணலாம்? நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆமையில எந்த ஆமை சரியில்லை அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு அதை கொஞ்சம் தூக்கி வெளியே போட்டுட்டு நல்ல குணங்களை நாம் நமக்குள் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயமாக நாம செய்ய வேண்டியது, நம்முடைய இஷ்ட தெய்வத்தை, நம்முடைய குல தெய்வத்தை, நம்முடைய வீட்டு தெய்வத்தை என்னைக்கும் என் வீட்டுல தங்கி இருந்து எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு அந்த தெய்வத்துக்கிட்ட நாம பிரார்த்தனை செய்வது. போகிக்கு எதை செஞ்சாலும் செய்யலைனாலும் இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்ய மறக்காதீங்க. உங்களுடைய வீடும் நீங்களும் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இது போன்ற பதிவுகளை எல்லாம் நீங்க கேட்கும் போது அந்த பதிவுகளை நாம் கேட்ட நலன் பெறுவது போல நம்மை சார்ந்தவர்களுக்கும் நாம் அந்த நலத்தை தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல தகவல்களை எளிமையாக நீங்கள் நம்முடைய சேனல்ல தொடர்ந்து பெற்றுக்கொள்ள முடியும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.